என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முரசு மோட்டை முரசு மோட்டை என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம். இன்றைய தினம் இரண்டு உறவுகள்கிட்ட உதவி திட்டத்தை தான் வழங்க போகிறோம். என்ன உதவின்றதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆனந்தன், சுவிஸில் இருந்து ஆனந்தன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து நேரடியாக வந்து வந்திருக்கிறார். அவர் செய்ய போகிறதையும் அதே மாதிரி அமரர் திருமதி மார்க்கண்டு நல்லம்மா, அமரர் திருமதி மார்க்கண்டு நல்லம்மா என்று சொல்லக்கூடிய வாட முப்பத்தோராவது நாள் நினைவு மலர்வு வந்து அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். இறந்திருக்கிறா வந்து பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிரந்தர முகவரி வந்து முரசு மோட்டையை வதிவிடமாக கொண்ட முரசு மோட்டை இரண்டாம் யூனிட்டை வந்து வதிவிடமாக கொண்டவா. தற்போது வந்து பிரான்ஸில் வந்து வசிச்சிருக்கிறா. வழங்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய மகன் மகன் பேரப்பிள்ளைகள் ரவீந்திர ராஜா மாலினி, இடம் வந்து பிரான்ஸ். ரவீந்திர ராஜா மாலினி என்று சொல்லக்கூடியவா பிரான்ஸில் இருந்து மகன் வந்து சொல்லியிருந்தார். இங்கே எங்களுடைய பகுதி வந்து இந்த முரசு மோட்டை, இந்த முரசு மோட்டை பரந்தனுக்குள்ளே நீங்கள் இந்த உணவு வழங்கல் நிகழ்வு முப்பத்தோராவது நாளுக்கான உணவு வழங்கல் நிகழ்வை வந்து செய்யுங்கன்னு சொல்லி இங்கே ஒரு ஏற்பாடு வந்து செய்திருக்கிறோம். அதே மாதிரி ராஜரத்னம் ராஜரத்னம் என்று சொல்லக்கூடியவருடைய பதிமூன்றாவது ஆண்டு நினைவு, ராஜரத்னம் என்று சொல்லக்கூடியவருடைய பதிமூன்றாவது ஆண்டு நினைவு, இடம் வந்து உடுவில்ல இருக்கிறவ. அவருடைய மகன் ஆனந்தராஜா சுவிஸ் சுவிஸிலிருந்து நேரடியாக வந்து வந்திருக்கிறார். அப்போ அதையும் வந்து எங்களுடைய கல்மடு நெல்முத்து விநாயகர் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த இரண்டு நிகழ்வையும் தான் பார்க்க போகிறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தர்ற ஆதரவு தான் இந்த உதவியை வந்து வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க, இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காடுட தொடர் தான். அந்த ஒரு ஆரம்ப பகுதியில் வந்து இருக்கிறோம். எந்த காடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்மடு காடு. இதுக்கு வந்து இன்றைக்கு ஒரு விசேட நிகழ்வாக வந்து வந்திருக்கிறோம். இங்கே தான் நிகழ்வாக வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். முருகேசு அரியகுட்டி இராசரத்தினம், முருகேசு அரியகுட்டி இராசரத்தினம் என்று சொல்லக்கூடியவருடைய பதிமூன்றாவது ஆண்டு நினைவு. இந்த பதிமூன்றாவது ஆண்டு நினைவு இதுக்கான நிதியை வந்து வழங்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுவில் உடுவில்ல இருக்கிற ஆனந்தன், மகன் ஆனந்தன் என்று சொல்லக்கூடியவர் சுவிஸிலிருந்து இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார். அப்போ அவருடைய அப்பாட அந்த பதிமூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை வந்து சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய கல்மடு பகுதிக்கு வந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வண்டிகள் எல்லாம் இறக்கி எங்களோட ஒரு டீம் ஒன்றை இறக்கி ஒரு பெரிய ஒரு நடவடிக்கைக்கு வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுக்குள்ள என்ன நடவடிக்கையை வந்து நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்றத வந்து தான் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே ஒரு பாட்டு உண்டு, நெல்முத்து விநாயகர்னு சொல்லி கீர்த்தி என்று சொல்லக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு சகோதரி வந்து பாடல் பாடி அந்த பாடல் பதிவு வந்து போட்டிருப்பேன், ஒரு விநாயகர் பாடல். இப்போ அந்த இடத்துக்கு தான் எங்களுடைய குணம் நல்ல தம்பி என்று சொல்லக்கூடியவரால் வந்து வழங்கப்பட்ட வாகனத்தில் பொருட்கள் எல்லாத்தையுமே நகர்த்தி இந்த காட்டு பகுதிக்கு நகர்த்தி இங்கே பாருங்க அக்கா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாண்ட. சும்மா இப்போ இந்த டிக்டாக்கில் சும்மா ஆடுற பிள்ளைகளுக்கெல்லாம் லைக் போடுவீங்க எப்படி?
அப்படி என்ன மாதிரி. ஓ தண்ணியை வந்து இந்த இடத்துக்குள்ளே கொண்டு வந்துருக்கிறோம். தண்ணியை வந்து கொண்டு வந்து ஒரு கோயில் உண்டு. இந்த கோயில் எவ்வளோ காலம் ஐயா இருக்குது? உண்மையா
இது வந்து கோயில் வந்து கனகாலமாக இருந்த கோயில், இப்போ தான் உடச்சி புதுசாக கட்டினது.
புதுசாக கட்டி இருக்குது. இது யார் கட்டினது கோயில்?
இப்போ வந்து இது வந்து இப்போ கமக்கா பலம் கட்டிருக்காங்க.
கமை கமக்கார அமைப்பால் வந்து கட்டி இருக்கணும். அப்போ இங்கே வந்து ஒரு அன்னதான ஏற்பாடு வழக்கமாக வந்து ரங்கன் குடியிருப்புக்குள்ளே வந்து நாங்கள் அந்த அன்னதானத்தை வந்து செய்கிறது. அப்போ இன்றைய தினம் எங்களுடைய நெல்முத்து விநாயகர் ரங்கன் குடியிருப்புக்கு பக்கத்திலேயே வந்து அமைஞ்சிருக்கு. கூடுதலாக இந்த குளத்துக்கு வந்து குளத்தில் வந்து கூடிய பயன்பெறுற மக்கள் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரங்கன் குடியிருப்பு மக்கள்லாம். அப்போ இதில் ஒரு அன்னதானத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். வேறு ஏதாவது சமையல் தொடர்பாக ஏதாவது நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்களா?
சமையல் தொடர்பாக எங்களுக்கு இந்த தண்ணி டாசர் இதுகள் கொஞ்சம் பண்ணித்தாங்க.
எது?
லொக்டி இந்த பெரிய ஆயிரம் லிட்டர் டேங்க் இருக்குது, அதை ஒன்றும் இப்போ என்ன எப்பயுமே சமையலுக்கு அங்கங்கே எடுத்துக்கொண்டு வர கஷ்டமாக இருக்குண்ணா.
ஓ ஓ நாங்கள் வந்து இப்போ கோயிலில் வரலாறுகள் பற்றி கதைக்க போனா என்ன, என்னத்தை பற்றி கதைக்க போனான்னு மக்கள் வந்து உதவியை பற்றி தான் கதைப்பினோம்.
அப்போ இல்லை இல்லை, நாங்கள் கோயிலுக்கு வந்து தண்ணி டேங்க் அது இது கட்டாயம் தேவை.
அப்படியா?
இப்போ கோயிலுக்கு இப்போ இந்த குழாய் கிணறு அடிச்சிருக்காங்கன்னா நான் மோட்டார் வசதி ஒன்று வேணும்.
இந்த கோயில் நிர்வாகம் மாட்ட கையில் இருக்குது.
கோயில் வந்து யார்
இந்த கோயில் நிர்வாகமாக இருக்கு.
நிர்வாகம் வந்து DO ஒரு ஆள் இருக்கிறார்.
இங்கே நிர்வாகம் வந்து DO தான் தலைவர் இருக்குது.
அப்போ
ஆ ஆ
அவர் வந்து கண்டாவில் ஏபிசியில் இருக்கார்.
பரமதாஸ் விதானம் இருக்கிறார், அவர் தான் பொருளாளராக இருக்கிறார்.
ஆ ஆ
அப்போ இதுக்கு குழாய் கிணறு அடித்து கொண்டிருக்கிறாங்க அடித்து கொண்டிருக்காங்க.
குழாய் கிணறு அடித்தது இருக்காமே.
ஆனால் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. அதுக்கு ஒரு மோட்டார் ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா தண்ணி எடுக்கிறதுக்கு பாருங்கள், இப்போ வாகனம் கொண்டு வந்து தான் தண்ணி கொண்டு வந்து வச்சு தான் இதை எடுத்துகிட்டு இருக்கணுமோ.
வாகனத்தில் தான் நாங்கள் தண்ணியை கொண்டு வந்து இந்த அன்னதான நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஓ என்ன
என்னத்துக்காக வந்து இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்மடு நெல்முத்து விநாயகர்னு சொல்லி இதுக்கு ஒரு பேர் வச்சு பிள்ளையார் இந்த குளத்தை வந்து காத்து கொண்டிருப்பதாக மக்களால் வந்து உணரப்படுற ஒரு கடவுள்.
எங்களுக்கு இது எங்கள் என்ன காட்டுக்குள்ளே இருக்கிறதால நாங்களும் பெருசாக அந்த முதல்ல கோயிலுக்கு வந்து பெருசாக ஆட்கள் வருகை ஒன்றும் இல்லை, வர பெருசாக வரவில்லை.
ம்
இப்போ இந்த கோயில் கட்டி பெருசாக கும்பாபிஷேகம் எல்லாம் செய்ததுக்கு பிறகு தான் இவ்வளோ ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இப்போ அதால தான் இந்த இடத்துல கோயில் இருக்கிறதே தெரிஞ்சிருக்கு
நிகழ்வு
இப்போ முதல்ல வந்து
எல்லாத்துக்குமே.
ஓ
கோயில் கட்டுறதுக்கு முதல்ல வந்து திரும்ப புதுசாக நடந்துக்கிட்டு தான் இருந்தது. பூசைலாம் நடந்துக்கிட்டு தான் இருந்தது.
நடந்து கொண்டு தான் இருந்தது.
ஓ, ஏன்னா கோயில் சின்ன கோயிலாக தான் இருந்தது. தண்ணியெல்லாம்
கோயிலுக்கு எதுவும் செஞ்சு தர வசதி இல்லை.
ஓ அப்போ இன்றைய இன்றைய தினம் வந்து அவர் வந்து அந்த கோயிலில் வந்து ஒரு ஐயரை கொண்டு ஒரு நிகழ்வை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆனந்தன் சொல்லக்கூடிய அவருடைய மகன் வந்து ஆசைப்பட்டிருந்தார். அப்போ வந்து பார்த்தா அவங்களோட ஆ
தண்ணி இல்லை, குழாய் கிணறுக்கு தண்ணி இல்லை.
எங்களுக்கு ஒரு வசந்த மண்டபம் ஒன்று கட்டி, ஒரு குழாய் கிணறு உண்டு, ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் உண்டு, அப்படி செய்து தந்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்குறேன்.
குழாய் கிணறு அடிச்சவே ஏண்டா குழாய் கிணறு அடிச்சவே அடிச்சும் தண்ணியில் மிச்ச வேலை கிடக்குது.
ஆ
அது கொஞ்சம் கா
குழாய் கிணறு அடித்தது தண்ணி இல்லை,
ஆ
ஓ அது கொஞ்சம் பற்றாக்குறையாக கிடக்குது.
பக்கத்தில் குளம், ப அங்கால குளம், ஆ
என்னென்னு கேட்டால் நிதி பற்றாக்குறை, கையால் அடித்தது நிதி பற்றாக்குறையால் கொஞ்சம் இந்த இதாக போய் கிடக்குது.
கையால் அடிச்சிருக்கிறாங்க,
கோயிலும் கட்டி நிதி ப கொஞ்சம் இது கிடக்குது, பற்றாக்குறையில இருக்குது.
பற்றாக்குறையில் இருக்குது. ஓ பக்த அடியார்கள் எனக்கு தெரிஞ்சு எல்லா கோயில்களும் வந்து இந்த வயதில் இருந்து இப்போ எனக்கு முப்பத்தாறு முப்பத்தேழு வயது, எந்த கோயிலுக்கு போனாலும் ஆலய வளர்ச்சிக்காக கட்டிட பணிகள் வந்து இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ஓஞ்சதா இது வரைக்குமே எனக்கு எந்த கோயில் எல்லா பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்துட்டேன். ஆ ஓ கோயில் இந்த கட்டைய ஆலய வளர்ச்சி கட்டிட பணின்றது ஓஞ்சிருக்கான்னு கேட்டால் இல்லை, போதுமானாண்டா இல்லை, அது தேவை வந்து இருந்து கொண்டே தான் இருக்கும்.
கோயில் வந்து ஓயாது.
இருந்து கொண்டே இருக்கு.
கோயிலுக்கு வந்து
இப்போ எங்களுக்கு
ஆனால்
வருஷம் வருஷம் தேவைகள் இருக்கும் தானே,
ஆக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால் தண்ணி இல்லாத பிரச்சனை தான்.
ஓ தண்ணி இல்லாத பிரச்சனை.
குழாய் கிணறுக்கு காசு நிதி கொஞ்சம் பற்றாக்குறையில் இருக்கிறபடியா எங்களுக்கு இந்த நிர்வாகம்
ஆட்ட கையில் இந்த நிர்வாகம் இருக்குது.
நிர்வாகம் ஆடிட்டு இதெல்லாம் இருக்குது.
வந்து எல்லா
தலைவர்
இதில் பயனடைகிற மக்கள் இந்த கோயிலில் வந்து வழிபடுறது ஆட்ட
எல்லா இடத்துலையுமே இருக்காங்க.
எல்லாமே
இந்த கண்டாவளை டிவிஷன் ஃபுல்லாவுமே இதில் இருக்காங்க.
கண்டாவளை முரசு மட்டை எல்லாமே இருக்குது.
கல்மடு, சம்புக்குளம், ரங்கங்குடியிருப்பு, நாகேந்திரபுரம், புளியம்போக்கணம், அப்படி நிறைய இது வந்து இதுக்குள்ளே இருக்கிறாங்க.
அதான் அதிகம் இங்கேருந்து தண்ணி, இந்த கல்மடு தண்ணி எந்த பேர்
இப்போ எல்லா
இந்த எந்த எல்லா பேரும்
இந்த நெல்முத்து விநாயகர் அருளை பெற்று கொண்டிருக்கிற மக்கள்ன்றது யாராக்கள்?
எல்லாருமே பெற்றுக்கொள்ளும்.
எல்லாருமே பொதுவாகவே எங்களுக்கு தாண்டி இல்லை கடவுள்ன்ற இது வந்து
எல்லாமே.
நாங்கள் அங்கே நெத்தலியாத்து பிள்ளையாரை தான் கும்பிட்டோம். அங்கே இருந்தால் அருள் பெறுறோம் நாங்கள். இது இந்த ஏரியாக்குள்ள
இது ஃபுல்லாக ரங்கன்குடியிருப்பு மக்கள் ஃபுல்லாக, சம்புக்குளம், அப்படி கல்மடு நகர் ஃபுல்லாவுமே, கல்மடு நகர்
ரங்கன்குடி இருக்கு, கல்மடு நகர், கல்மடுண்ட புளியம்பொக்கனை
கல்மடு நகருக்குள்ளே உள்ள
ஃபுல்லாக, புளியம்போக்கணை, கட்டக்காடு,
எல்லாருமே இந்த நெல்முத்து விநாயகரால இந்த குளக்கட்டால பயன்பெற்று கொண்டு தான் இருக்கிறாங்க.
ஓ
எல்லா எல்லாத்துக்கும் வந்து இந்த தண்ணி பதிவு இருக்குது தானே, கிராம வயல்
இப்போ நீங்கள் கேட்க வர்ற சொல்ல வர்ற விஷயம் வந்து இந்த குழாய் கிணத்துக்கு வந்து ஒரு ஓ போட்டு நீங்கள் அதை செய்து தரக்குள்ள அது
குழாய் கிணறும் மோட்டரும் தேவை.
ஒரு டேங்கு கொண்டு ஒரு இது
எங்களுக்கு
ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் உண்டு வச்சிங்கன்னா டெப் வசதி கொஞ்சம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் தண்ணி பிடிச்ச சமையல் அது செய்ய வசதியாக இருக்கும்.
உங்களை என்ற ஒரு டேங்க் ஆயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் கொண்டு வச்சு அதுக்குரிய ஒரு ஒரு செய்யக்கூடிய செய்து தரக்கூடிய மாதிரி அப்படி ஒரு நிதி உதவி செய்து தந்தீங்கன்னா மிக நன்றியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ இப்போ நாங்கள் தான் இங்கே அன்னதானம் போடுறோமா இல்லை வேறு வேறு ஆக்களும் இங்கே அன்னதானம் செய்கிறது?
இல்லை வேறு வேறு ஆக்கள் அன்னதானங்கள் இப்போ
ஆக்கள் இப்போ நாங்கள் சொந்தமாக நேர்த்தி வச்சுருந்தா நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்ற.
அப்படியே நேத்தியல் வச்சு நடக்கிறது.
ஓ இருக்கு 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 இருக்கு
ஓ அப்படி நிறைய நேர்த்திகள் இருக்கு.
ஓ அப்போ நாங்களும் வந்து இந்த கோயிலை வந்து மையப்படுத்தி தான் வந்த நாங்கள். இப்போ அவர் வந்து இந்த கோயிலில் கிரிய நிகழ்வையும் செய்யணும். இப்போ மதியம் ஐயர் இங்கே வருவார் பூசைக்கு. அப்போ அதையும் வந்து இந்த இடத்துலையே வந்து ஏற்பாடு செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான அமைதியான கோயில். அமைதியாக கடவுளை வழிபடணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க வந்து நெல்முத்து விநாயகருக்கு தான் நீங்கள் வரணும். ஏன்னா இங்கே தான் இப்போ நாங்கள் இருக்கிறபடி ஆக்கள் இருக்குது. இப்போ இங்கே இருந்து போயிட்டோம்னா யாருமே இருக்காது, அமைதியாக இருக்கும். அழுது குளறி கும்பிடக்கூடிய ஒரு நல்ல இடம்னு சொன்னால் இந்த நெல்முத்து விநாயகர் தான்.
நல்ல இடம். அந்த தனிப்ப தனியாக
அமைதியா எங்களோட
மனசில் உள்ள
வந்தாலும் எங்களோட கஷ்டத்தை
பிரச்சனையும்
கவலைகளை நீங்கள் சொல்லி கத்தி குளறி கும்பிடுறதுக்கு
சொல்லி கத்தி குளறக்கூடிய கோயில் தான் உண்மையாகவே இந்த கோ ஏன்னா யாரும் இருக்க மாட்டேன்னா எங்களோட மனசுக்குள்ள உள்ளதை சொல்லி கத்தி குளற
ஓ கடவுளும் நாங்களும் நேர நேர பேசிக்கொள்ளலாம். வேறு இடத்துல நாங்கள் பேசிக்கொண்டு கேட்க குருக்கள் வந்து கேட்பார், ஆலய பரிபாலன சபையினர் வந்து கேட்போம், என்ன சத்தம் என்ன என்ன என்னண்ட அப்புறம் அதுக்கெல்லாம் பழக்கம். இதண்டா கத்தி குளறி மனம் திறந்து கும்பிடக்கூடிய ஒரு இடம்.
இந்த கிணத்துக்கு ஒரு வழிபாட்டு
ஏன் நீங்கள்
ஆ
செய்தாங்க. இந்த கிணறு
எங்களுக்கு குழாய் கிணறு ஒன்று போட்டு இப்போ ஆயிரம் தண்ணி டேங்க் கொண்டு வச்சு எங்களுக்கு ஒரு டெப் வசதி செஞ்சு தந்தீங்கன்னா எங்களுக்கு நிதி உதவி தர தேவையில்லை.
இந்த அக்கா இவ்வளவு நேரம் நான் என்னத்தை தான் கதைச்சாலும் அவன் எப்படி நிற்கிறான்றது உங்களுக்கு புழங்கி இருக்கும். இதை பார்க்குற உறவுகள் கட்டாயம் அந்த குழாய் கிணறு.
குழாய் கிணறும் அந்த தண்ணி டேங்கும் வச்சு எங்களுக்கு ஒரு அந்த இது செய்
ஓ யாராவது ஒரு பக்தாடியார்கள், ஆலய நிர்வாகத்தினர், இல்லை கடவுள் மேலே பக்தி கொண்டவர்கள் இந்த கோயிலுக்கு நல்ல ஒரு செயல்பாடு செய்யணும் என்று சொல்லி ஆசைப்படுற உறவுகள் கட்டாயம் முன் வந்து செய்வினம் பதிவு.
முன் வந்து செஞ்சு தாங்க, நாங்கள் அதை தான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ அதை வந்து கேட்டுக்கொள்ள எங்களுடைய ரங்கன் குடியிருப்பு மக்கள்லாம் இப்போ வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க எங்களுக்கு இந்த ஒத்துழைப்பை தந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறது. நெல்முத்து விநாயகரை வந்து பார்ப்போம் வாங்க. நாங்கள் அப்படியே போவோம், கதைச்சு கதைச்சு வாங்கண்ணே.
நெல்முத்து விநாயகர் கல்மடு கல்மடு குளத்தில் வந்து அமைஞ்சிருக்கிற நெல்முத்து விநாயகரில் வந்து வந்திருக்கிறோம். இதைத்தான் அந்த கிணறு கிணறுன்னு சொல்லி கொண்டு வந்தவையா? ஓ
அடித்து தண்ணி நூற்றி இருபது அடி அடிச்சிருக்கு உள்ளுக்கு.
ஆ
தண்ணி வரதில்லை. இப்போ வெளியில் தான் கடை கடை அடிக்க
ஆ இதுதான் கோயில் கிணறு. அந்த கோயில் கிணறுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ அதில் நிற்கிற தண்ணி தானே தெரிகிறது. அதில்
தெரியுது. மோட்டரை போட பஸ்கண்டு இறங்கிடுது பக்கண்டு.
இப்போ உக்காந்து இறங்கிறது, அதாவது தள்ள காணாத பாலத்தை கொஞ்சம் கூட்டணும்.
ஓ பக்கண்டு தண்ணி அடிக்காது, தள்ள காணாது, தண்ணி அடி காணாது, அடி காணாது. அது அதுக்கு கீழே அடிக்க அளவாங்கலாம் விட்டு நூற்றி இருபது அடி அடிக்கிறது அடிச்சிருக்கு.
எத்தனை அடிக்கு இதில் அடிச்சிருக்கு? நூற்றி இருபது அடிச்சிருக்கு. அப்போ இது நூற்றி முப்பது நிற்கணும்னு நினைக்கிறேன். கல்மடுவில்
நூற்றி முப்பது நிற்கணும்னா அதுக்கு கீழே சுற்றி பாறை ஒன்று இருக்கும். அளவாங்கலாம் விட விடாக்கி ஏழாண்டு விட்டுட்டாங்களா அவங்க.
மிஷின் போட்டு அடித்தா உடைக்கும்.
ஓ மிஷின் போட்டு அடித்தா பைப் ரொட்டி உடைக்கும். திரும்ப அடிக்க போகிறாங்களாம். அடிக்க போகிறோன்னு தான் இப்போ தனியாக தான் அங்கே சைட்டால் தான் தனியாக இருக்கும்.
இனி தனியாக தான் அடிக்கணும்.
இந்த கோயில் தண்ணி
ஓ அப்போ இந்த கோயிலுக்கு கிணறு இல்லாத ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. நல்ல நீர் இல்லைன்னு சொல்லி கிணத்துக்கு தண்ணிக்கு ரை பண்ணி இருக்கணும். அப்போ அதைத்தான் அவையிலும் வந்து கதைச்சி இருந்துச்சுன்னா.
சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதல் பொருளானவா, உரெல்லாம் உனை தொழுதே நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதல் பொருளானவா, உரெல்லாம் உனை தொழுதே நெல்முத்து நாயகா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணை பொழிபவனே. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணை பொழிபவனே. துளி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. குளக்கரையில் அமர்ந்தவா, குருவாகி நிமிர்ந்தவா, கண்ணாகி நின்றவா, கானகத்தில் உறைந்தவா. அடியாரை காத்தவா, அல்லல்களை அறுத்தவா, தந்தம் முறித்தவா, ஞான பழமும் உண்டவா ஆனை முகத்தவா அன்னை வடிவானவா ஆனை முகத்தவா அன்னை வடிவானவா காரியத்தின் முதல்வனும் நீயே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குடம் நல்ல தம்பி அவர்களால் அன்பளிப்பு செய்யப்பட்ட இந்த வாகனம். அப்போ இந்த வாகனத்தை வந்து இப்படியான சேவைகளுக்கு தான் நாங்கள் வந்து முழுமையாக வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஐஸ்கிரீம் கொண்டு போயிட்டாங்க. ஓ, இது வந்து பொதுநோக்கு மண்டபம். ஒரு நூற்றுல நூறுல இருந்து நூற்றி ஐம்பது பேருக்கான சாப்பாட்டை வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடு வந்து செய்திருக்கிறோம். சுவையான மரக்கறி சாப்பாடு தேர்ச்சி பெற்றவர்களை வச்சு இந்த சமையலை வந்து ஒழுங்குபடுத்தியிருக்கோம். அதே மாதிரி வடை, பாயாசம், என்னென்ன மரக்கறி சாப்பாட்டுக்கு இருக்கணும் அதை அவ்வளோ சமைச்சு எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். அப்படியே வாகனத்தில் வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இங்கே வச்சு இந்த இதை வந்து வழங்க போகிறோம். அதோடு சேர்த்து ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் இதுகளையும் வந்து வழங்க போகிறோம். கோரக்கன்கட்டு குடியிருப்பு மண்டபத்தில் வந்து முதல் முதலாக வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். எதிர்வர்ற காலத்தில் தொடர்ச்சியாக வந்து செய்வோம். ம் எடுங்கம்மா. ம் எல்லாரும் ஒன்று ஒன்று எடுங்க. ரைட். அந்த தங்கச்சிக்கும் எடுத்து கொடுங்க. அந்த பின்னுக்குள்ள தங்கச்சி அவ ரெண்டு பேர் இருக்கணும். ம் தம்பிக்கு ஆ எடுத்து கொடுங்க ஐயா. பக்கத்தில் இருக்கிற ஆக்களுக்கு எடுத்து கொடுங்க. ம் ம் தம்பி என்ன பள்ளிக்கூடம் போயிட்டு அப்படியே நேரம் வந்திருக்கிறீங்களா? Welcome welcome. நல்ல பழக்கம் உண்டு என்ன? சூப்பர் தம்பி, சூப்பர். அம்மா முதல் வந்த நீங்கள் என்ன அங்கே? இந்தாங்க தம்பி. ம்
சின்ன பிள்ளை இளவட்ட போறா.
ஓ என்ன மாதிரி அம்மா?
தெரியுமா?
ஓ ஓ தெரியும். என்ன மாதிரி நீ ரெகுலராக செய்வோமா ஏற்பாடு செய்து? இப்போ தானே ஃபஸ்ட் டைம் செய்திருக்கிறோம்.
இங்கே இங்கே உள்ளவங்கெல்லாம் மறந்துட்டீங்க, இப்போ தான் நினைவு வந்துச்சா?
என்னம்மா?
இங்கே உள்ளவங்கெல்லாம் மறந்துட்டீங்க, இப்போ தான் நினைவு வந்துச்சா?
ஒரு காலம் மறக்கையில் எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கிறேன். இப்போ திரும்ப வந்துட்டேன். இந்த கிராமம், இனி அங்காள சிவபுரம் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்வோம். பொதி வளங்கள் பொதி வளங்கள் வரைக்குள்ள அப்படி கட்டம் கட்டமாக கொடுப்பேன்.
பொதி உதவி செய்யுங்களே எங்களுக்குன்னு பொதி பொதி கொடுக்க உதவி செய்யுங்க.
ஆ பொதிக்கு உள்ள ஒழுங்கும் செய்திருக்குது. பொதி ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு ஒரு கட்டமாக பார்த்து பார்த்து கொடுத்துட்டு வருவேன்.
இங்கே
கிழப்பு இல்லாதவங்களுக்கு தான் கஷ்டம்.
செய்கிறோம். ஏன்னா தெரியும், இப்போ இப்போ தானே ஒரு கட்டம் கட்டமாக அங்கே நாங்கள் அங்கால ஒரு மூணு கிராமத்தை கவர் பண்ணி கொண்டு வந்தோம். இனி வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் எல்லாருக்குமே கொடுப்போம்னு சொல்லி இப்போ தான் இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இப்போ இந்த இடமும் இருக்கிற மாதிரிக்கு நீ இந்த சாப்பாடு கொடுக்குற நிகழ்வையும் இங்கே ஒழுங்குபடுத்துவோம். அதே மாதிரி பொது வளங்களையும் செய்வோமா. முப்பத்தோராவது நாள் நினைவு அமரர் மார்க்கண்டு நல்லம்மா ரெண்டாம் யூனிட் முரசு மோட்டை உங்களோட பகுதியை தான் சொந்த இடமா கொண்டவ. அவை இங்கே தான் கொடுக்க விரும்பினவ. இந்த ஏரியாவில் கொடுங்க. என்னடா ரெண்டாம் யூனிட் முரசு மோட்டையை வந்து சொந்த இடமா கொண்டவ இப்போ வந்து பிரான்ஸில் வந்து இருக்கிறான். ரவீந்திரன் மாலினி என்று சொல்லக்கூடிய உறவுகள் முப்பத்தோராவது நாள் நினைவஞ்சலியா. ஓ சந்துரு என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த சமையலை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறார். இந்த எங்கட என்ன ரெண்டாம் யூனிட் ரெண்டாம் யூனிட் ஓ முரசு மோட்டை ரெண்டாங்கட்ட ரெண்டாம் யூனிட் குடியிருப்பில் வந்து சந்துரு என்று சொல்லக்கூடியவர் தான் அதை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார். இது அவருடைய கிராமம். இப்போ அவர் வந்து வழக்கமாக எங்களுக்கு வந்து அந்த சமையலை வந்து செய்து தருவார். ஏற்பாடு செய்து நடக்கும். செட்டப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குமா? ஆ அம்மாவுக்கு தண்ணி போத்தலா? இந்த கறியில் என்ன புலா விட்டுருக்குறீங்க? இல்லைப்பா பாருண்ணா. அப்படி எல்லாருக்கும் பாருமா வைக்க. ஆ தம்பிக்கு வச்சாச்சு. ஆ டாய் ஓ எல்லாருக்கும் ஒரு ஒரு போத்தல் கொடுங்க.
உங்களுக்கு தண்ணி தண்ணி கிடைச்சதா? என்னம்மா அப்பதான் மிளகா வைக்கல என்ன? என்னம்மா உங்களுக்கு இருக்கிறது கிடம் தர்றாங்க இல்லையா? இருங்கம்மா இதுல நீங்க. ஆ எந்த ஐயா கலைக்கிறாரா? சட்ட நடவடிக்கை உடனே எடுப்போம், நீங்க இருங்க இருங்கம்மா. தண்ணி போத்தல எல்லாம் இருக்குதானே? படிச்சு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு. இவ வந்து பார்த்தீங்கன்னா கொமர்ஸில் மூன்றாவது ரேங்க் ஆமே kilinochchi மாவட்டத்தில். அதே மாதிரி இங்கே உள்ள மாணவர்களுக்கான கல்வி செயல்பாட்டையும் வந்து வழங்கி நம்ம ஒரு குறைஞ்ச அளவு சேலரியோட இங்கே உள்ள மாணவர்கள் எல்லாரையும் ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு படிப்பு சொல்லி கொடுக்கணும். சரி அம்மாக்கள் எல்லாரும் நாங்கள் போயிட்டு வாரோம் போயிட்டு வாரோம். அடுத்தது பொதி வளங்களில் சந்திப்போமா? பொதி வளங்களுக்கு நான் அவரோட கதைப்பன் கதைச்சு போட்டு சந்திப்போம். வாரம் போயிட்டேன். இந்த கிராமம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாங்கட்டை என்னென்ன ரெண்டாங்கட்டை அண்ணா இந்த இதில்
ரெண்டாம் கட்ட நான் கிராம விருத்தி சங்க தலைவராகவும், மற்றது ஜேபி, மற்றது எல்லாம் சகல விளையாட்டு கழகத்தின் செயலாளர், நிறைய அமைப்பு.
கிராம எல்லாம் இருக்கிறீங்க. இதுக்குள்ளே இவ்வளோ மக்கள் இருக்கணும்?
இதுக்குள்ள எங்களுக்கு இருநூற்றி சொச்ச குடும்பம் இருக்குது. இதுக்கு மட்டும். ஓ ஓ
இருநூற்றி சொச்ச குடும்பம் இருக்கணும். இருநூற்றி சொச்ச குடும்பம் இப்போ திடீரென்று நேற்றைய தினம்தான் ஒழுங்குபடுத்தி இருந்தது. அப்போ அதுக்கு முதல் இங்கே இருந்து அந்த சமையல் செய்ய வர்ற அண்ணா வந்து ஒரு அண்ணா இங்கேருந்து வர்ற செய்கிறவர் அவர் சொல்லியிருந்த தானும் ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தேன்னா நீங்கள் இந்த இப்போ உணவு வழங்குறத அவர் அங்கே வந்து பார்க்குறவர், நாங்கள் வந்து இப்படி செய்கிறாங்கன்னா இப்போ எங்கட கிராமத்துலேயும் அதை ஏற்பாடு செய்து செய்யுங்கன்னு சொல்லி உண்மையாகவே ஏராளமான உறவுகள் இந்த சாப்பாடு வழங்குற நிகழ்வுக்கு வந்து முன் வர்றதுன்னா சில பொன்சஸை வந்து நான் திருப்பியும் அனுப்புகிறேன்.
ஓ
நான் என்னென்னு தொடர்ச்சியாகவே ஓ செய்து கொண்டிருக்கேன்.
செய்யலாண்டு.
அப்போ எல்லாமே ஏற்பாடு செய்து ஒழுங்கு செய்கிறதுக்காக இருந்தால் நாங்கள் ஒரு இடத்துக்கும் அதை வந்து செய்யலாம். இப்போ ஒரு நிகழ்வுகள் அங்கே வெளிநாட்டை பொறுத்த மட்டும் தெரியும் தானே, அந்த இடத்துல இப்போ தனித்தனியாக இருப்பினோம்.
ஓ
அப்போ ஒரு இடத்துல ஒழுங்கு அப்போ ஒழுங்குபடுத்தி செய்து கொள்ள இயலாது. அதுவே எங்கட மக்கள்னா இங்கே சாப்பாடு வந்து வழங்குறதுக்கு எல்லாருமே ஒரு இடத்துல ஒரு கூடி எல்லாரும் வந்து சாப்பிடணும்.
ஓ
அதுவும் பயனுள்ள மக்கள் வந்து சாப்பிட்டு போயக்குள்ள அது ஒரு என்ன இந்த செயல்பாடுன்றதை ஆண்டு நினைவுக்கு செய்கிறது, இது செய்கிறது ஒரு புண்ணியத்துக்காக செய்கிறது என்ன கூடுதலாக இங்கே எங்கட பகுதியில் இருந்தால் எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் ஐயரை கூப்பிட்டு ஒரு இதை செய்துட்டு சாப்பாடு போடுறது.
புண்ணிய அது சரி. ஓ
அப்போ அவைகளுக்கு அந்த வசதி இல்லாதால அதை கூடுதலான உறவுகள் வந்து விரும்புகிறது.
ஆமாம்
அப்போ இப்போ இந்த ரெண்டாங்கட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எதிர்காலத்தில் நீங்கள் வந்து பூரண ஒத்துழைப்பு தரைக்குள்ளே தொடர்ச்சியாக வந்து கிழமையில் இருந்து இருந்துட்டு அதே மாதிரி மாதத்தில் பொதி வளங்கள் அந்த மாதிரி நிகழ்வுகளும் வந்து ஏற்பாடு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம்
அப்போ உங்களோட ஆதரவு வந்து இருக்கும். அப்போ இன்றைய தினம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர்லேருந்து இருநூறு பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ குறிப்பிட்ட மக்கள் வந்து வந்திருக்கணும், இங்கே இந்த பகுதியிலிருந்து அறிவிச்சிருக்கணும், வந்திருக்கணும். இனி தொடர்ச்சியாக வந்து வருவினம், அவ்வளோ பேருக்கும் அது கொடுக்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும்.
ஓ ஆமாம்
ஓ அதை வந்து அவ்வளோ பேருக்கும் மக்களுக்கு போய் சேர்ந்தா சரி. இப்போ அதுக்கு தான் நான் நேற்றை வந்து பதிவு செய்திருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்குள்ளே கொடுக்க வலிக்கிட்டு இருக்கேன். சிவபுரத்துக்குள்ளே கொடுத்த நான் ஒரு ரெண்டு தடவை கொடுத்து போட்டு அப்படி இருக்குது. இப்போ அங்கேயும் இப்படியான ஒரு பொது நோக்கு மண்டபத்தை ஒழுங்கு செய்தால் இது நல்லா இருக்கும்.
இருக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பின்னுக்கு இடவசதி இருக்குன்னு மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு இதை ஏற்பாடு செய்யக்கூடிய மாதிரிக்கு.
ஆமாம் ஆ ஆ
அப்போ அதுக்கும் கூட பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும்.
ஓ ஓ பிரச்சனை இல்லை.
தேவையுடைய மக்கள் இருக்கணும்,
இங்கே என்ன எங்களை பொறுத்த மட்டும் உண்மையிலே வந்து நாங்கள் இந்த கிராமம் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பல்வேறுபட்ட பகுதிகளில் காணியற்ற நிலையில் இருந்த மக்களை முன்ன முன்னமிருந்த உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தினூடாக கால் ஏக்கர் காணி கொடுக்கப்பட்டு இந்த காணிகளுக்குரிய உறுதிகளும் இப்போ தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கு.
காணி இல்லாமல் ம்
இங்கே வந்து உண்மையிலே அன்றாடம் கூலி தொழில் செய்கிற மக்கள்லாம் நிறைய இருக்குங்க.
செய்கிற மக்கள் தான் இருக்கணும்.
அதை விட நிறைய வயது குடும்பங்கள் இருக்குங்க.
ம்
த தனிநபர் இரண்டு அங்கத்தவர் கொண்டது. மற்றது கணவன் இழந்த குடும்பங்களில் சிறுவர் சிறுவர்களை கொண்ட குடும்பங்கள் நிறைய குடும்பம் இருக்குது.
ஏராளமான பேர்
நான் பல நிறுவனங்களூடாக பல திட்டங்களை செய்து கொண்டேன். மற்ற நான் எங்களுக்கு உண்மையில் இங்கே வந்து இப்போ உங்களோட நாட்டின் சூழ்நிலை காரணமாக இந்த கல்வியில் கூடுதலான பிள்ளைகள் படித்து முன்னேறி இருக்குது. சில பிள்ளைகள் கல்வியில் பின்தங்கிய நிலையில் இருக்குது. நான் இப்போ ஒரு நிறுவனத்தை பிடிச்சி அந்த மாலை நேர கல்வியை இங்கே ஓ எட்டு மணியிலே தொடக்கம் இந்த ஆறு மணி தொடக்கம் எட்டு மணி வரையும் இந்த அதில் டீச்சர்ஸ் பிள்ளைகள்லாம் நிற்கிது.
கொண்டு வந்துட்டீங்க.
கேம்பஸ் படித்த பிள்ளைகள் அந்த பிள்ளைகளை வச்சு அவைக்கு ஒரு மாதாந்தம் பத்தாயிரம் ரூபா கொடுத்து எங்களுக்கு அந்த தளபாட வசதிகள் இல்லை.
ஆ
நிலத்தில் வச்சு தான் படிப்பிக்கிறோம், முத்தத்துலேயும் வச்சு படிப்போம் லைப்ரரிகள். அப்போ அப்படி செய்யலாம். பட் எங்களுக்கு நீங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ எங்களை கிராமத்தை பொறுத்தவரை நிறைய குடும்பங்கள் இருக்குது. அந்த குடும்பங்களில் உண்மையிலேயே வயோதிப குடும்பங்கள், மற்ற இரங் ரெண்டு அங்கத்தவர் கொண்ட குடும்பங்கள், கணவனற்ற குடும்பங்களில் சிறு பிள்ளைகளை கொண்ட குடும்பங்களுக்கு மாதாந்த ஒரு உணவுப் பொதிகளை வழங்குறதுக்கு முன் வந்து நான் அதுக்குரிய பட்டியலை நான் தருவேன்.
ஆ
மற்றது இந்த மாலை நேர கல்விக்குரிய நான் ரிக்வஸ்ட் கடிதம் தாரேன். மாலை நேர கல்வியில் வந்து செயற்படுகிற வந்து நாங்கள் தொடர்ச்சியாக செயற்படுத்தணும். அதுக்கு எங்களுக்கு இந்த தளவாட வசதிகள் கொஞ்சம் ஓ அந்த மேசை வாங்கல் ஓ இருந்து படிக்க ஓ ஓ வாங்கல் ஓ ஒயிட் போர்டும் தேவை, ஒயிட் போர்ட்டுகள் அதெல்லாம் தேவை.
தளவாடம்னா என்ன என்ன கேட்குறீங்க? தளவாடம் இருந்து படிக்கக்கூடிய மாதிரிக்கான பிள்ளைகளுக்கான மேசை, கரம்போட்டு அது இதெல்லாம் இருக்குது. அந்த ஒயிட் போர்ட்
இந்த ஒன்றில் நாங்கள்
அப்படியானது வேணும். ஆனால் இந்த பொதுநோக்கு மண்டபத்தையே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
பயன்படுத்தி செய்யலாம். இஞ்சால இஞ்சால கட்டிடம் இருக்கு.
ஏன்னா இங்கே நிறைய கட்டிடங்கள் வந்து இருக்கிறதால இங்கே கட்டிடம் தேவையில்லை.
ஓ ஓ ஓ அப்போ இதுகெல்லாம் வேண்டா இருந்து இஞ்சால கட்டிடங்கள் இருக்குது. அந்த கட்டிடங்களும் திருத்தி திரையில அதையும் செய்திருந்தாங்களும் எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
அப்போ இருக்கிற கட்டிடத்தை இப்போ பயன்படுத்தி உங்களுக்கு இப்போ அந்த இப்போ எத்தனை பிள்ளைய நீங்கள் கல்வி கேட்கணும்?
ஓ ஓ இப்போ எங்களுடைய எழுபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இங்கே படிக்குது. ஓ எழு
எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கணும். சரி, அவர்களை போயிட்ட பதிவுகளையும் எடுத்து நீங்கள் அதை நடத்தி கொண்டுருங்க. நான் இது ஒரு கட்டம் கட்டமாக சில பல பாடசாலை உபகரணங்கள் அது இது வழங்க வரைக்குள்ளே கூட எடுத்து எல்லாம் அவைகளுக்குரியதை செய்வேன்.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே நன்றி நன்றி நன்றி. ஓ ஓ மற்றது இப்படிப்பட்ட உதவியெல்லாம் நீங்களை செய்யணும்.
சரி,
மற்ற அதை அதை நீங்கள் செய்திருந்தீங்கன்னா மற்ற உதவி நாங்கள் எந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்யலுமோ அந்த வகையில் ஃபுல் உதவியும் செய்வோம். எந்த ஒத்துழைப்பு தருவோம்.
ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா சரி.
நான் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலேருந்து இன்று வரையும் கிராம அபிவிருத்தி சங்கத்தை ஒவ்வொரு வருஷம் இரண்டு வருஷம் தெரிவு செய்ய நான் தான் தலைவராக இருக்கிறேன்.
உங்களோட பேர்? பேர்
என்ன என் பேர் ஆர்மோன் செல்வராஜ், செல்வான்னு சொல்கிறது.
ஆர் மோகன் செல்வர்.
எல்லா எங்களோட ஜிஏ மட்டத்தில் எல்லா மட்டத்திலையும் என்ன தெ தெரியாதாக்கள் இல்லை.
ம்
அப்போ நான் உண்மையில் வந்து என்ன எனக்கு ஒரு தீய பழக்க வழக்கம் இதுவரையும் இல்லை, குடிவிறகு அது இல்லை. ஓ சமூகத்துக்காண்டி தான் நான் பாடுபடுறேன்.
சமூகத்துக்காக நீங்கள்
நான் சிஎஸ்டியில் வேல் ஒர்க் பண்ணுறேன். அதாவது சிஎஸ்டியில் மாதம் லீவ் எடுத்து இந்த மக்களுக்காண்டி ஓ ஓ முழு நேரமாக மினக்கிறேன்.
நீங்கள் இதுலேயே முழு நேரமாக மினக்கறீங்க.
இதுதான் இந்த விஷயம்.
நல்ல விஷயம் அண்ணா. நான் உங்களுக்கு என்னுடைய சப்போர்ட்டை வந்து தருவேன். என்னால் எவ்வளோத்துக்கு சப்போர்ட் தரையிலுமோ தருவேன்.
ஓகே
இது இந்த கிராமம் நானும் பக்கத்தில் இருக்கிறபடியே இதுலேருந்து ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோமீட்டர் தள்ளி தான் நான் இருக்கிறேன்.
ஓகே ஓ
அப்போ இந்த கிராமத்தை பற்றி தெரியும். உண்மையிலேயே இங்கே உள்ள மக்கள் எல்லாமே கஷ்டத்தில் இருக்கிறோம்.
ஓ
முடிஞ்சளவு ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுவோம்.
ஓகே ஓகே நன்றி நன்றி.
ஆதரவுக்கு நன்றி.
ஓகே ஓகே நன்றி.
சரி அண்ணா, ஓகே.